இயற்கையான பொருட்களைக் கொண்டு தயாரிக்கும் ஃபேஸ் mask உங்கள் சருமத்திற்கு குளிர்ச்சியான தன்மையை தருகிறது. இந்த ஃபேஸ் மாஸ்குகளில் அதிகம் நீர்ச்சத்து இருப்பதால் சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்க முடிகிறது. அரை வெள்ளரிக்காயை எடுத்து அதனுடன் இரண்டு டீஸ்பூன் கற்றாழை ஜெல்லை கலந்து பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். இந்த கலவையை முகத்தில் அப்ளை செய்து பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து கழுவுங்கள். இரண்டு டீஸ்பூன் தயிரில் ஒன்று டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இதை முகத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இது சருமத்தில் நீரேற்றத்தை பராமரிக்க உதவுகிறது. ஒன்று கப் கிரீன் டீயை காய்ச்சி வடிகட்டி அதனுடன் அரை எலுமிச்சை பழத்தின் சாற்றை சேர்த்து கொள்ளுங்கள். இதை முகத்தில் அப்ளை செய்து பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து கழுவுங்கள். இது புத்துணர்ச்சியை அளிக்கிறது. அரை வெள்ளரிக்காயுடன் ஒரு கைப்பிடியளவு புதினா இலைகளை சேர்த்து அரைத்துக் கொள்ளுங்கள். இதை முகத்தில் அப்ளை செய்து பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இரண்டு டீஸ்பூன் ஓட்ஸ் மீலுடன் இரண்டு டீஸ்பூன் வெறும் தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் அப்ளை செய்து பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து கழுவுங்கள். சருமம் மென்மையாக இருக்க உதவுகிறது. இரண்டு டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லுடன் ஒன்று டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். முகத்தில் அப்ளை செய்து பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். நான்கு முதல் ஐந்து வரை ஸ்ட்ராபெர்ரிகளுடன் ஒன்று டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து முகத்தில் அப்ளை செய்து பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். சருமம் மிருதுவாக இருக்க உதவுகிறது. வாழைப்பழம், ஆப்பிள், பப்பாளி மற்றும் ஆரஞ்சு போன்ற பழங்களை எடுத்து ஒன்றாக கலந்து பேஸ்டாக்கி முகத்தில் அப்ளை செய்யுங்கள். இருபது முதல் முப்பது வரை நிமிடங்கள் கழித்து கழுவுங்கள். இது வெயில் காலத்திற்கு ஏற்ற ஃபேஸ் mask ஆகும்.